Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இது Pavithra Collections. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி என் சேனல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக காமிக்கும். அண்ட் then give away கிஃப்ட்டும் இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் நம்பர் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் then WhatsApp group லிங்க்கும் இருக்குது. ஸோ வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் then ரீசெலர்ஸ்க்கு கூட நீங்கள் என்கிட்ட இருந்து வாங்கி கூட நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து குரூப் லிங்க் இருக்குது. ஸோ வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு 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 நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரீசெலர்ஸ்க்குலாம், சரிங்களா? அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் 8668024692 அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் then வந்து கிவ் அவே கிஃப்ட்டும் இருக்குது. ஸோ வேணும்னா அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பாக்ஸில் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஸோ ஃபஸ்ட்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங்ஸ் தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜே பேட்டர்னில் வந்து ஜே டைப்பில் வந்து உங்களுக்கு பேட்டர்ன் வந்து அதுக்கு கீழே வந்து இந்த ஜுமிக்கி வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ வந்து ஃப்ளவரிங் பேட்டர்னில் உங்களுக்கு லீஃபின் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு ஸ்டட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் then ஜுமிக்கி வந்து உங்களுக்கு இந்த சின்ன ஜுமிக்கி வச்சு சின்ன பால்ஸ் வச்சு அழகாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ ரொம்ப லோ ப்ரைஸஸ் தாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ஸோ ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் வந்து ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு கம்மியான ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு பேரோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 150 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு 3 ஸ்டோன் வச்ச மாதிரி ஐம்பொன்னில் வந்து உங்களுக்கு ஸ்டட்டு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு டைமண்ட் லுக்கில் இருக்குங்க. டைமண்ட் லுக்கில் உங்களுக்கு ஃப்ளவரிங் பேட்டர்னில் வந்து இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இயரிங்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து நோஸ் பின்னாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து இயரிங்ஸாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் பேரோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங்ஸ் தாங்க பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜுமிக்கி பேட்டர்ன்லாம் காமிச்சிட்ருக்கேங்க. வந்து ஸ்டட்டு வந்து உங்களுக்கு சின்ன இயரிங்ஸ், சின்ன ஸ்டட்டு வந்து உங்களுக்கு சின்ன ஹேங்கிங் வந்து ஜுமிக்கி அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. லைட் வெயிட்டாக இருக்குங்க. பேபிஸ்க்குமே நம்ம வேர் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து நம்மளும் வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. குட்டி ஊண்டு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. குட்டி ஊண்டு அழகாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ ஸ்க்ரூ பேக் இந்த மாதிரி வரும். ஸோ சூப்பராக இருக்குங்க. லைட் வெயிட்டாக இருக்குது. ஸோ நல்லா இருக்குது. யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ரேஷஸோ அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம்ஸோ வராது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 150 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான்.
ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரிங் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ஓப்பனிங் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வந்து புஷ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து ஓப்பன் பண்ண முடியல, ரொம்ப டைட்டாக இருக்குது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ லைட் வெயிட்டாக இருக்குங்க, ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது. டெய்லி வேர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து நல்லா இருக்குது. ஃபினிஷிங்லாம் செம்மையாக இருக்குது. கோல்டு ஃபினிஷிங் மாதிரி இருக்குது. சரிங்களா? ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஈச் பேரோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங்ஸ் தாங்க பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ரூபி ஸ்டோனில் வந்து உங்களுக்கு ஃப்ளவரிங் பேட்டர்னில் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட் வித் ரூபியில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் பேரோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 160 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். எல்லாமே ஐம்பொன் இயரிங்ஸ் தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஸ்டோன் ஒர்க்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கோல்டு ஃபினிஷிங் அப்படியே இருக்குங்க. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 160 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஈச் பேருடைய ப்ரைஸு சொல்கிறேன். சரிங்களா? ஸோ வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கும். ஸோ வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ரீசெலர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அண்ட் then வந்து வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8668024692 அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஐம்பொனில் வந்து உங்களுக்கு அழகாக வந்து அந்த டக் பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு உள்ளே வந்து டக் பேட்டர்ன் வச்சு உங்களுக்கு அவுட்டர் ஃபுல்லாகவே பால்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெறும் இந்த சர்க்கிள் மட்டும் தான் நான் காமிச்சிருப்பேன். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டக்கு வச்ச மாதிரி உங்களுக்கு வந்து பெண்டன்ட் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வேணும்னாலும் நீங்கள் வேணும்னாலும் வேர் பண்ணிக்கலாம். டெய்லி வேரும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இதோடைய பேர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 150 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு குருவி கூண்டு மாதிரி வச்சு உங்களுக்கு பெண்டன்ட்ல வந்து அழகாக வந்து உங்களுக்கு ஜுமிக்கி வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸ்டட் வித் பெண்டன்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி குருவி குண்டு மாதிரி இருக்குது பாருங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தாங்க வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைட் ஸ்க்ரூ பேக் வந்துடும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. லைட் வெயிட்டாக இருக்குது. ஸோ பார்க்க கோல்டு லுக் அப்படியே இருக்குங்க. ஸோ இதெல்லாமே வந்து எல்லாமே ஐம்பொன் இயரிங்ஸ் தாங்க காமிக்கிறேன். ஸோ எல்லாமே வந்து லோ ப்ரைஸஸ் தாங்க நான் காமிச்சிட்ருக்கேன். சரிங்களா? ஸோ எல்லாமே லோ ப்ரைஸஸ் தான், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான்.
ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஜே பேட்டர்னில் தாங்க நான் இயரிங்ஸ் காமிக்கிறேன் ஐம்போனில். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் வந்துடும். இது வந்து உங்களுக்கு க்ரீன் வித் ரூபி வந்துடும். இது ஃபுல் ரூபி வந்துடும். இந்த 3 பேட்டர்ன்ஸ் அவைலபிள் இருக்குங்க. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தாங்க இருக்குது. ஸோ பேக் சைடு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பூனில் வந்து உங்களுக்கு ஏடி ஸ்டோன் வச்ச மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஸ்டட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். நவரத்னம் டைப், நவரத்னம் ஸ்டோன்ஸ் எல்லாமே இருக்குங்க. ப்ளூ இருக்குது, க்ரீன் இருக்குது, ரூபி இருக்குது, ஒயிட் இருக்குது, அண்ட் then வந்து பேர்ல் இருக்குது, பவளம் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி இருக்குங்க. சரிங்களா? ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ பேக் சைடு வந்து ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. யூனிக் டிசைன்ஸ் எல்லாமே யூனிக் டிசைன்ஸ் தான். ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங்ஸ் தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டட்டு பார்க்குறீங்க. இதில் வந்து உங்களுக்கு சன்ஃப்ளவர் மாடலில் வந்து க்ரீன், ஃபுல் க்ரீன் இருக்குது. அண்ட் then வந்து செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ruby, sorry red colour stone வச்ச மாதிரி இருக்குது. தேர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி ஒயிட்டில் இருக்குது. அண்ட் then fourth பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலர், ஃபுல்லி பிளாக் கலரில் இருக்குது. ஸோ இந்த 4 கலர்ஸ் அவைபிள்ஸ் இருக்குங்க. ஸோ எந்த கலர் வேணுமோ அந்த கலரை நீங்கள் மார்க் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. புக்கிங் நம்பர் 8668024692 அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் then back side பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் பேரோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 199 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு ஷிப்பிங் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து 60 ருபீஸ் வரும். அவுட் ஆஃப் தமிழ்நாடுக்கு வந்து 80 ருபீஸ் வரும். அதர் ஸ்டேட் வந்து 100 இல்லைனா 150க்குள்ளே வரலாம். சரிங்களா? ஸோ சூப்பராக இருக்க பாருங்கள். யூனிக் டிசைன்ஸ் எல்லாமே யூனிக் டிசைன்ஸ் தாங்க. ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் பேருடைய ப்ரைஸ் ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு ஏடி ஸ்டட் வச்சு உங்களுக்கு சூப்பராக ஒரு பேர்ல்ஸ் வச்ச மாதிரி ஹேங்கிங் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் வச்ச மாதிரி பேர்ல்ஸ் வச்ச மாதிரி கீழே ஹேங்கிங் வச்சு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் பர்பிள் வச்சு கொடுத்துருக்காங்க பேர்ல்ஸ் வச்சு. அண்ட் then third பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி வித் க்ரீனில் வந்துடும். அண்ட் then வந்து பேர்ல்ஸ் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் then fourth வந்து உங்களுக்கு ஒயிட் வித் ரூபியில் கொடுத்துருக்காங்க. அண்ட் then hanging வந்து சின்ன பேர்ல்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ ஈச் பேருடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஈச் பேருடைய ப்ரைஸ் 199 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங்கில் வந்துடும். ஸோ எது வேணுமோ மார்க் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. WhatsApp number, group WhatsApp link இருக்குது. ஸோ வேணா ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8668024692. அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் பேருடைய ப்ரைஸ் 199 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜே பேட்டர்னில் வந்து உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன் வச்ச மாதிரி உங்களுக்கு ஜே பேட்டர்னில் வந்துடும். ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி ரூபியில் வந்து ஜே பேட்டர்ன் டைப்பில் வந்துடும். ரெண்டு பேட்டர்ன்ஸ் அவைலபிள் இருக்குங்க. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஈச் பேருடைய ப்ரைஸை சொல்கிறேன், சரிங்களா? பேக் சைட் ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் ஏடி ஸ்டட் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி சன்ஃப்ளவர் மாடலில் வந்து உங்களுக்கு ஃப்ளவரின் பேட்டர்னில் ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு உங்களுக்கு பர்பிள் வச்சு உங்களுக்கு ஹேங்கிங் வித் அந்த லீஃப் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஸ்க்ரூ பேக் வந்துடும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 220 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு ஏடி ஸ்டட் வச்சு உங்களுக்கு பேர்ல்ஸ் வச்ச மாதிரி உங்களுக்கு வந்து சூப்பராக ஒரு இயரிங் காமிக்கிறேங்க. இது வந்து உங்களுக்கு ஸ்டட்டு மட்டும்தாங்க. ஸோ அவுட்டர் ஃபுல்லாகவே வந்து க்ரீன் பேட்டர்னில் சென்டரில் பேர்ல்ஸ் வச்ச மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டர் ஃபுல்லாக பர்பிள் கலரில் வச்சு உங்களுக்கு பேர்ல்ஸ் வச்ச மாதிரி சென்டரில் வந்துடும். அண்ட் then third வந்து உங்களுக்கு அவுட்டர் ஃபுல்லாக இங்கு ப்ளூவில் வச்சுட்டு உங்களுக்கு சென்டரில் பேர்ல்ஸ் வச்ச மாதிரி வந்துடும். ஸோ பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் கிடச்சிடும். அது இல்லாமல் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. செம்மையாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்லாம் நல்லா இருக்குங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் பேரோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங் தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு இதில் பெனிஃபிட் என்ன, இந்த இயரிங் வந்து உங்களுக்கு 2 இன் 1ஆக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுதான் இதில் வந்து ஒரு ப்ளஸ்ஸே, சரிங்களா? ஸோ அது பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன இந்த வீடியோவில் சொல்ல வரேன்றது நீங்கள் முழுசாக பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இயரிங்ஸ் வந்து நீங்கள் இப்படியும் வேர் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதாவது இந்த ஸ்டட்டு இப்படியும் வேர் பண்ணிக்கலாம். அண்ட் then இதை வந்து இப்படி இப்படி கவுத்தடிச்ச மாதிரி பண்ணிட்டு இப்படியும் வேர் பண்ணிக்கலாம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ ஃபுல்லாக பார்க்கணும், அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்றது தெரியும். இந்த மாதிரியும் பேட்டர்னில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேட்டர்ன்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த காலேஜ் போகிறவங்க, ஸோ டெய்லி வேர் நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லைன்னா ஆஃபீஸ் வேர் போகிறவங்க அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 220 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க வரும். ஜஸ்ட் 220 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்படியும் வேர் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்படியும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம், இப்படியும் வேர் பண்ணிக்கலாம். ரெண்டு 2 இன் 1ஆகவும் நம்ம வேர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 220 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்போன் இயரிங்ஸ் தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி பவளமில் இருக்குது. ஸோ ராணி ஸ்டோன் சொல்லுவாங்க இது, சரிங்களா? அந்த ஸ்டோனில் இருக்குது. ஸோ தேர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி ஒயிட்டில் இருக்குது. தென் ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா ரூபி வித் க்ரீனில் இருக்குது, சரிங்களா? இந்த 4 கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குங்க. இது வந்து ராஜாத்தி கல்லுங்க. இது வந்து ராஜாத்தி கல். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவளம், செகண்ட் வந்து ராஜாத்தி கல், தேர்ட் வந்து ஃபுல்லி ஒயிட்டு, ஃபோர்த் வந்து ruby with green colour stone வச்ச மாதிரி ஃபுல்லி ஒயிட்டில், சாரி ஒயிட்டில் வந்து சென்டரில் வந்துடும், சரிங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ பேக் சைடு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஈச் பேருடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்போன் இயரிங்ஸ் ஏடி ஸ்டட் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி நவரத்னம் ஸ்டட் ஒன்று இருக்குது. ஸோ பேர்ல்ஸ் வச்ச மாதிரி ஸ்டட் இருக்குது. தென் வந்து ஒயிட் வித்து ராஜாத்திக்கல் வச்ச மாதிரி உங்களுக்கு ஸ்டட் இருக்குது. தென் ஃபோர்த் வந்து ஃபுல்லி ஒயிட்டில் இருக்குது, சரிங்களா? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ பேக் சைடு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபங்க்ஷன் வேறு, டெய்லி வேறுன்னு அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் பேரோடைய ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 280 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 280 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பூனில் வந்து பேர்ல்ஸ் வச்ச மாதிரி உங்களுக்கு ஜுமிக்கி ஃபுல்லாக வந்துடும். இது நியூ பேட்டர்னுங்க, எல்லாமே நியூ பேட்டர்ன் தான். ஸோ ஜுமிக்கிலன்ற போது இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து பேர்ல்ஸ் வச்ச மாதிரி வரும். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அண்ட் then வந்து ஸ்க்ரூ பேக் வந்துடும், சரிங்களா? ஸோ வாட்ஸ்அப் நம்பர் 8668024692 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அண்ட் then group லிங்க்கும் இருக்குது. ஸோ வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு 350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான்.
ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான இயரிங்ஸ் தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ரூபியில் வந்துடும். அண்ட் then வந்து செகண்ட் வந்து ரூபி வித் ஒயிட் வந்துடும். அண்ட் then third வந்து உங்களுக்கு பிளாக் கலர் ஸ்டோனில் வந்து வந்துடும். அண்ட் then fourth வந்து உங்களுக்கு இங்க் ப்ளூவில் வந்து ஸ்டட் வித் அந்த அவுட்டர் ஃபுல்லாக வந்துடும். அண்ட் then fifth வந்து உங்களுக்கு ஃபுல்லி ஒயிட்டில் வந்துடும். சிக்ஸ்த்து வந்து உங்களுக்கு ஃபுல்லி க்ரீனில் வந்துடும். ஸோ இப்போ எல்லா பேட்டர்ன்ஸும் அதே மாதிரி தாங்க. இது வந்து உங்களுக்கு ஸ்டட்டு கழட்டியும் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சேஞ்சபிள் டைப்பில் தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸ்டட்டும் நீங்கள் கழட்டி யூஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து இதை போட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் பேருடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்போனில் வந்து சேஞ்சபிள் டைப்பில் வந்து இயரிங்ஸ் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து purple with blue colour, sky blue, சரிங்களா? இந்த ரெண்டு கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 399 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைட் ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். இதை கழட்டி கூட நீங்கள் இதை ரிமூவ் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 399 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஜஸ்ட் 399 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஈச் பேரோடைய ப்ரைஸ், சரிங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங்ஸ் தான் பார்க்குறோம். இதில் வந்து உங்களுக்கு க்ரீன் வித் பேர்ல்ஸ் வச்ச மாதிரி, ஹேங்கிங் வந்து பேர்ல்ஸ் வச்ச மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. பேக் சைடு வந்து ஸ்க்ரூ பேக் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங்லாம் கோல்டு லுக் அப்படியே இருக்குங்க. பேக் சைடு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 480 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 480 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வந்து இந்த இயரிங்ஸ் கொடுக்கலான் இருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பாக்ஸ் அண்ட் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கணும். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக காமிக்கும். அப்போ தான் நீங்கள் லைக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கான வின்னரை நம்ம அனௌன்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த கிவ் அவே கிஃப்ட்டு கொடுத்துடலாம். இது வந்து உங்களுக்கு இப்படியும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்படியும் வேர் பண்ணிக்கலாம். அண்ட் then இது அப்படியே வந்து மேலே இப்படி பண்ணி இப்படி திருப்பணும், சரிங்களா? ஸோ 2 இன் 1ஆக யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து இதுதான் நான் வந்து கிவ் அவே கிஃப்ட்டுக்காக கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்கணும், சரிங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். So thank you for watching. Thank you so much. Thank you for Pavithra Creations. Thank you.